Hi viewers, welcome to Bright Your Life Academy. TNPSC Group 4க்கான revision test தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி ரிவிஷன் டெஸ்ட் 2, அதாவது 6ஆம் வகுப்பு தமிழ் இரண்டாவது பாடத்தலைப்பான தமிழ் கும்மியிலிருந்து 10 வினாக்கள் தான் நம்ம இன்னைக்கு ரிவிஷன் டெஸ்ட்டாக பார்க்க போகிறோம். சரி வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி இளந் என தொடங்கும் வரிகள் இடம்பெற்ற பாடல் என்னன்னு கேட்குறாங்க. இந்த வரிகள் இடம்பெற்ற பாடல் என்னன்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் பாருங்கள். ஆ கும்மி பாட்டு, ஆ தமிழ் கும்மி, இ நாற்றுப்பற்று, இ தமிழ் தொண்டு. இதுக்கு கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆ தமிழ் கும்மி தான் கரெக்டான ஆன்சர். அதுக்கு அடுத்தது மேதினி பொருள் தருக. மேதினின்ற சொல்லுக்கு உண்டான பொருள் என்னன்னு கேட்குறாங்க. இதுக்கு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஆ உலகம், ஆ மனம், இ ஆகாயம், இ பெண்கள். இதுக்கு கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆ உலகம். மேதினினா உலகம் தான் இதோட கரெக்டான ஆன்சர். அதுக்கு அடுத்தது மூணாவது, தமிழ் கும்மி பாடலின் ஆசிரியர் யாருன்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் பாருங்க. ஆ பாரதியார், ஆ கவிஞர் காசி ஆனந்தன், இ பெருஞ்சித்திரனார், இ பாரதிதாசன். இதுக்கு கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா இ பெருஞ்சித்திரனார் தான் தமிழ் கும்மின்ற பாடலை எழுதியிருக்காரு. அதுக்கு அடுத்தது நாலாவது, வான் தோன்றி வழி தோன்றி என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் யாருன்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் பார்க்கலாம். ஆ வாணிதாசன், ஆ பாரதிதாசன், இ அறிவுமதி, இ பெருஞ்சித்திரனார். இதுக்கு கரெக்டான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா வாணிதாசன். அடுத்தது நிரப்புக. 2 லைன் கொடுத்துட்டு அதில் ஒரே ஒரு வார்த்தை மட்டும் கொடுக்காம இருக்குது. அந்த வார்த்தையை எடுத்துகிட்டு வந்து கரெக்டாக நிரப்புங்க அப்படின்னு கொடுத்துருக்கு. பாருங்க. வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி டேஷ் தோன்றி மழை தோன்றி மலைகள் தோன்றி அப்படின்னு கொடுத்துருக்கு. இதுக்கு கரெக்டான ஆன்சர் என்னவா இருக்கும்ன்ட்டு ஆப்ஷனை ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். ஆ மரம், ஆ மனிதன், இ உணர்வு, இ மண். இதுக்கு கரெக்டான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மண். வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி அப்புறம் மண் தோன்றி மழை தோன்றி மலைகள் தோன்றி. இதுதான் இதோட கரெக்டான ஆர்டரில் வர ஆன்சர். அடுத்தது ஆறாவது பார்க்கலாம். தமிழ் கும்மி என்னும் பாடல் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? இப்போ பெருஞ்சித்திரனார் எழுதிய இந்த தமிழ் கும்மி என்ற பாடல் எந்த நூலில் வந்து இடம்பெற்றிருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஆ பாவியகொத்து, ஆ கனிச்சாறு, இ நூறாசிரியம், இ ஐயை. இது நாலுமே வந்து பெருஞ்சித்திரனார் எழுதிய பாடல்கள் தான், நூல்கள் தான். இது நாலுமே அவர் எழுதிய நூல்கள் தான். இதில் ஒரு நூலில் இருந்து தான் இந்த தமிழ் கும்மின்ற பாடலை எடுத்திருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கனிச்சாறு தான் இதோட கரெக்டான ஆன்சர்.
அதுக்கு அடுத்தது 7வது, கனிச்சாறு என்னும் நூல் எத்தனை தொகுதிகளாக வெளிவந்திருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆ 4, ஆ 6, இ 8, இ 10. இந்த கனிச்சாறுன்ற நூல் வந்து 8 தொகுதிகளாக தான் வெளிவந்திருக்கு இது வரைக்கும். அதுக்கு அடுத்தது 8வது ஒன்று பார்க்கலாம். பெருஞ்சித்திரனார் இயற்பெயர் என்னன்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் பார்க்கலாம். ஆ மாணிக்கம், ஆ துரை, இ ஆ மற்றும் ஆ ரெண்டு பேருமே சொல்கிறாங்க. ஈல பார்த்தீங்கன்னா இவற்றில் எதுவும் இல்லை, இது ரெண்டுமே வந்து ராங்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு கரெக்டான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பெருஞ்சித்திரனார் இயற்பெயர் பார்த்தீங்கன்னா அவரை மாணிக்கம்னு ஒரு பெயரும் இருக்குது, துரைன்னு ஒரு பெயரும் இருக்குது. அப்போ இதுக்கு கரெக்டான ஆப்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஈ தான் இதுக்கு கரெக்டான ஆன்சர். ஈ தான் இதுக்குண்டான கரெக்டான ஆன்சர். அதுக்கு அடுத்தது 9வது, பெருஞ்சித்திரனாரின் சிறப்பு பெயர் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் பார்க்கலாம். ஆ பாவலேறு, ஆ பாவலர்மணி, இ பாவேந்தர், இ கவிஞேறு. இந்த 4 ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா கவிஞேறு, பாவலர்மணி இது ரெண்டும் வந்து வாணிதாசனோட சிறப்பு பெயர். பாவலர் மணியும் கவிஞரும் வந்து வாணிதாசனுடைய சிறப்பு பெயர். பாவேந்தர்ன்றது பாரதிதாசனுடைய சிறப்பு பெயர். அப்போது பெருஞ்சித்திரனாருடைய சிறப்பு பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாவலேறு. இதுதான் வந்து கரெக்டான ஆன்சர். இப்போ 10வது பார்க்கலாம். பெருஞ்சித்திரனார் சில இதழ்களை நடத்தி வந்தார். அவர் வந்து இதழ்களை வந்து நடத்திட்டு வந்திருக்காரு. அதில் இங்கே கொடுத்துருக்கிறது ஒன்று தவறாக இருக்குது, அதை தேர்ந்தெடுன்னு கொடுத்துருக்கு. ஆப்ஷன் ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஆ தென்றல் திரை, ஆ தென்மொழி, இ தமிழ்ச்சிற்று, இ தமிழ் நிலம். இது பார்த்தீங்கன்னா தென்மொழின்றது அவருடைய இதழ் தான், தமிழ் நிலம்ன்றதும் அவருடைய இதழ் தான், தமிழ்ச்சிட்டுன்றதும் அவருடைய இதழ் தான். தென்றல் திரை மட்டும் அவருடைய இதழ் கிடையாது. இது கண்ணதாசன் நடத்திட்டு வந்த இதழ் தான் தென்றல் திரை. இன்னைக்கு நாம் தமிழ் கும்மியிலிருந்து 10 கேள்விகள் ரிவிஷன் டெஸ்ட் 2ல் பார்த்தோம். நாளைக்கு ரிவிஷன் டெஸ்ட் 3 பார்க்கலாம். நன்றி.